என் வாழ்வில் நான் முதன் முதலில் அழுதது அன்றுதான். கூலி இசை விழாவில் ரஜினிகாந்த் உருக்கம். இதை பற்றி தான் டீட்டெயில்டாக இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாத முழுமையாக பாருங்கள். லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்திருக்கும் கூலி படத்தின் இசை வெளியீட்டு விழா நேற்று சென்னையில் நடைபெற்றது. இதில் தான் கூலியாக வேலை பார்த்த அனுபவங்களை ரஜினிகாந்த் பகிர்ந்துள்ளார். லோகேஷ் கனகராஜ் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூட்டணி முதல் முறையாக இணைந்துள்ள கூலி படத்துக்கு வானளவு எதிர்பார்ப்பு உருவாகி வருகின்றது. இந்த நிலையில் நேற்று இந்த படத்தின் இசை மற்றும் ட்ரெய்லர் வெளியீட்டு விழா சென்னையில் மிக பிரம்மாண்டமான முறையில் நடைபெற்றது. படத்தில் நடித்த நடிகர்கள் ரஜினிகாந்த், அமீர்கான், நாகார்ஜுனா, உபேந்திரா, சத்யராஜ், ஸ்ருதிஹாசன், சௌபின் சாஹிர் ஆகியோர் பங்கேற்றனர். இந்த விழாவில் பேசிய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தன்னுடைய பழைய அனுபவங்களை ரசிகர்கள் முன்பு பகிர்ந்தார். அதில் அவர் கூறியதாவது: நான் பஸ் கண்டக்டர் ஆகிறதுக்கு முன்னாடி கூலியாக வேலை பார்த்துருக்கேன். அப்போது ஒரு நாள் ஒருவருடைய லக்கேஜை எடுத்து அவருடைய வண்டியில் ஏற்றினேன். அதற்கு அவர் ரெண்டு ரூபாய் டிப்ஸ் கொடுத்தார். அவர் குரல் எங்கேயோ கேட்டது போல் இருந்தது. பிறகுதான் தெரிந்தது அவர் என்னுடன் கல்லூரியில் படித்தவர். கல்லூரியில் நான் பலமுறை அவரை கிண்டல் செய்திருக்கின்றேன். அன்று அவன் என்னை பார்த்து, நீயாடா கல்லூரியில் எவ்வளோ ஆட்டம் ஆடின என்று நக்கலாக சிரித்தான். அன்றுதான் நான் என் வாழ்வில் முதல் முதலாக அழுதேன் என ரஜினிகாந்த் தன்னுடைய கூலி கால அனுபவங்களை ரசிகர்கள் முன்பு உருக்கமாக பகிர்ந்து கொண்டார். என்னுடைய வளர்ச்சிக்கு காரணம் என் ரசிகர்கள்தான். எப்போதெல்லாம் ரஜினி என்கின்ற மரம் விழப்போகிறதோ அப்போதெல்லாம் என்னை தாங்கி பிடித்து தூக்கி விடுகிறார்கள். நான் அவர்களுடைய பாதங்களை தொட்டு வணங்க வேண்டும். வாழ்க்கையில் எவ்வளவுதான் பணமும் புகழும் இருந்தாலும் வீட்டில் நிம்மதியும் வீட்டுக்கு வெளியே மரியாதையும் இல்லை என்றால் அந்த பணமும் புகழும் ஒரு பொருட்டே கிடையாது என ரஜினிகாந்த் இந்த விழாவில் தன்னுடைய ரசிகர்களுக்கு அறிவுரை வழங்கினார். பின்னர் இசையமைப்பாளர் அனிருத் குறித்து பேசியவர், அனிருத் பற்றி பேசுவதற்கு வார்த்தைகளே போதாது. இந்தியாவின் முதல் ராக் ஸ்டார் அவர்தான். இந்தியா மட்டுமல்ல, தெற்காசியா முழுவதும் அவருடைய புகழ் வளர்ந்து கொண்டு இருக்கின்றது. அனி கடவுளின் ஆசீர்வாதம் என்றார். கூலி படம் வரும் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி உலகம் முழுவதும் ஏழாயிரம் திரையரங்குகளில் மிக பிரம்மாண்ட முறையில் வெளியாகிறது. தமிழில் இதுவரை இல்லாத அளவு அதிக திரையரங்குகளில் வெளியாகும் படம் கூலி என்று சொல்லப்படுகின்றது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களே, இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.